வாங்க. வணக்கம் வணக்கம். லைவில் வருகை தந்துள்ள அனைத்து வித யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் சொந்தங்கள் அனைவருக்குமே எனது இனிய மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு. ஹாய் வணக்கம். எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? வணக்கம். வணக்கம். லைவ்ல வரவங்க எல்லாம் ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட். சேனல் மானிட்டேஷனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை. ஸோ அதனால் சேனல் மானிட்டேஷனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைவில் வருகை தந்துள்ள அனைத்து வித யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் சொந்தங்கள் அனைவருக்கும் எனது இனிய மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் Nellai Balaji. லைவ்ல வரவங்களாம் கொஞ்சம் சேனல் மானிட்டேஷன் கண்டி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நாளாச்சு லைவ் போட்டு இந்த பக்கம் வரவே இல்லை. கோச்சிக்காதீங்க நண்பர்களே, கொஞ்சம் பிஸி ஷெடியூல்டு. ஸோ அதனால் வரவே இல்லை. ஒர்க்கு ரொம்ப டைட்டாக இருந்தது. ஸோ அதனால தான் இந்த பக்கம் வரவே இல்லை, கோச்சிக்காதீங்க.
லைவ்ல வரவங்க எல்லாரும் ஸ்க்ரீன் டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய் அதீஸ், ஆதி ஹாய், வணக்கம் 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 ஆதி, என்ன பண்ணுறீங்க? லைவில் வருகை தந்துள்ள அனைத்து வித யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் சொந்தங்கள் அனைவருக்குமே எனது நெஞ்சார்ந்த நன்றிகள் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். வணக்கம். லைவில் வருகை தந்துள்ள அனைத்து வித யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் சொந்தங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் Nellai balaji. லைவில் வரவங்களாம் ஸ்க்ரீன் டப் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. என்னாச்சு வணக்கம் சார்னு போட்டீங்க ஆதி, அதுக்கப்புறம் லைக் பண்ண மாட்டீங்க. லைக் பண்ணக்கூடாதுன்னு இருக்கீங்களா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. எனது அருமை யூடியூப் வாசிகளை உங்கள் அத்துணை பேருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் Nellai balaji. பா, இவ்வளவு நேரம் கழித்து ஒரு லைக்காவது போட்டு விட்டீங்களே. எவ்வளவு யோசனை பண்ணுறீங்க லைக் போடுறதுக்கு. ஐயோ ஐயோ, ஏன் இப்படி யோசனைக்கிறீங்க? என்னை பார்த்தால் பாவமா இல்லையா? இல்லே கோபால் இல்லே அப்படிங்கீங்களா?
அதி சாப்பிட்டீங்களா? நலமாக இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நலமாக இருக்கீங்களா? மதுரை வைகை நதி பாடும் தமிழ் பாட்டு, தென்மதுரை வைகை நதி. இளஞ்சிட்டுக்கு இளஞ்சிட்டுக்கு சிறகை முடித்தது. Hello everybody, லைவ்ல யாரெல்லாம் இருக்கீங்க? நான் ஒத்தையில பேசிகிட்டு இருக்கேங்க, பைத்தியம் மாதிரி. யாராவது பேசுங்க, பேசினா தான் நல்லாயிருக்கும். பேசவே மாட்டேங்கிங்க. எனதருமை யூடியூப் வாசிகளை, உங்கள் அத்துணை பேருக்குமே எனது நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் நெல்லை பாலாஜிங்க. லைவில் வருகை தந்துள்ள அனைத்து வித யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் சொந்தங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் நெல்லை பாலாஜி. லைவ்ல உங்கள் ஸ்க்ரீன் டபுள் டாப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாமல் பார்க்குறவங்களை ஃபுல்லாக கண்ணு வலிக்குங்க இன்னைக்கு. ஸோ அதனால் லைக் பண்ணுங்கள். லைவில் வேடிக்கை மட்டும் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நண்பரே லைக் பண்ணுங்கள், சிநேகிதரே லைக் பண்ணுங்கள்.
எனது அருமை யூடியூப் வாசிகளே, உங்கள் அத்துணை பேருக்குமே எனது நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் Nellai Balaji.
இந்த இரண்டு படத்தில் உங்களுக்கு பிடித்து படம் எது?
லைவில் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து வித யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் Nellai Balaji. லைவ்ல வரவங்க மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
வணக்கம், நான் உங்கள் நெல்லை பாலாஜிங்க. லைவ்ல வரவங்க மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட்.